Narendra Modi கூட தான் 2002 ஜேஎம் லிங்டா இருக்கார், ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டா அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையர் சிஇசியாக இருந்தார். அதுக்கப்புறம் தான் இப்போ சிஇசி கிடையாது இல்லை, அவர் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தார். 2002 குஜராத்தில் தேர்தல் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார் தலைவர். ஏன்னா கலவரத்தை முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கலவரம் முடிஞ்ச ஃப்ரெஷ்ஷோட மீண்டும் வந்து நம்மளே ஆட்சிக்கு வந்துடுவோம்னு சொல்லிட்டாங்க தகவல். அப்போ வந்து உடனே நடத்திடணும்னு பதவி காலம் முடியறதுக்கு உள்ளேயே சீக்கிரமாகவே ஆட்சியை கலைச்சிட்டு சீக்கிரமாக தேர்தல் வைக்கணும்னு போனார். அறிவிச்சிட்டு போகிறாரு. ஜேம்ஸ் லிங்டா வந்து ஆய்வு பண்ணி பார்த்துட்டு 12 மாவட்டங்களை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தேர்தல் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, முறையாக வச்சுக்குவோம் அப்படின்ட்டார். அதுலேருந்து இவர் ஹெவியாக தாக்க ஆரம்பிச்சிட்டார் அவரை. ஜேஎம் லிங்டோ, எல்லாருமே ஜேஎம் லிங்டோன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவர் தான் ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோன்னு அவருடைய கிறிஸ்தவ பேர். இங்கே யார் யாரெல்லாம் இங்கே ஜோசப் விஜய்னு சொல்கிறாங்களோ அந்த வன்மம் மாதிரி தான். அப்போது சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சில பத்திரிகையாளர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோ வந்து இட்டாலிக்காரரா அப்படின்னு என்ன கேட்குறாங்க. அவருடைய பர்த் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை. இதெல்லாம் யார் பேசுனது? நரேந்திர Modi பேசுனது. அவருடைய பர்த் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை. வேணும்னா ராஜீவ்காந்திகிட்ட கேட்டு சொல்கிறேன், வேணும்னா ராஜீவ்காந்திகிட்ட கேட்டு சொல்கிறேன், இத்தாலியில் எங்கேயாவது சர்ச்சில் மீட் பண்ணிக்கிட்டாங்களான்னு. யாரை சொல்கிறாரு? இது அருவருப்பானது, அசிங்கமானதுன்றதை கண்டிச்சது யார் தெரியுமா? வாஜ்பாய். தேர்தல் ஆணையங்கள் மேலே வந்து இப்போ அந்த காலத்தில் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்போ கூட நாங்கள் மாதிரி அருவருப்பாக பேசலை தேர்தல் ஆணையத்தை. அப்போவுமே ஒன்றியத்தில் வாஜ்பாய், மாநிலத்தில் இவர். அப்போ இவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து குற்றமே இல்லை, குற்றமே நடந்திருக்காது, அப்பழுக்கற்றவர்கள் இல்லாத அப்படியெல்லாம் பேச வரல. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, தேர்தல் ஆணையமே முன்னின்று நடத்துகிறது அப்படின்னு சொல்ல வரேன்.